ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க பார்க்க போற ஷோ எங்களோட ஷோ. ஓகே, பார்க்கலாமா?
மினி, உன்னை எங்கேயுமே பார்க்க முடியலையே. ஏன் இப்ப நீ விளையாடுற இடத்துக்குலாம் நீ வர்றதில்லை? நான் ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நீ ரொம்ப சோகமாவே சுத்திக்கிட்டு இருக்கிற.
ஆமா, என்ன செய்யறதுன்னே தெரியல. வீட்டுல ஒரே பிரச்சனை. ஆமா, நடக்க முடியல. எல்லாரும் கேக்குறாங்க, அதான் ஏன்னு தெரியல.
ஏன் அதுக்காக நீ சோகமா இருப்பியா? சோகமெல்லாம் இருக்காத, ஏசப்பா உன் கூட இருக்கிறாங்க. அதுக்கு நான் ஒரு ரகசியம் சொல்லட்டுமா?
வெற்றி வெற்றி வெற்றி, இனி தோல்வி இல்லையே. வெற்றியோடு வாழ உன்னை தேர்ந்தெடுத்தாரே. வெற்றி வெற்றி வெற்றி, இனி தோல்வி இல்லையே. வெற்றியோடு வாழ உன்னை தேர்ந்தெடுத்தாரே.
ஏ சூப்பர், நல்லா இருக்குது. ஆமா ஆமா, இப்போ எனக்கு புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும், எப்படி படிக்கிறதுனே தெரியல. படித்த பாடம்லாம் மறந்து மறந்து போகுது.
ஏன் அதுக்கு நீ கவலைப்படாத, ஏசப்பா உன் கூட இருக்கிறாங்க. அதுக்கு பழைய சங்கத்துல இன்னொரு பாட்டு இருக்கு. நான் பாடட்டுமா?
கலக்கலா கலக்கலா நீ வாழணும், கலங்கி கலங்கியே வாழணும். சரிகம பாட்டு பாடி வாழணும், சறுக்காம சந்தோஷமா வாழணும். சரிகம பாட்டு பாடி வாழணும், சறுக்காம சந்தோஷமா வாழணும். படிச்சாதான் பரீட்சையில மார்க் வாங்கலாம், ஃபெயில் ஆகி வேஸ்டா தான் ஏன் போகணும்? பாவமே இல்லாம தான் வாழணும். இயேசுதான் எப்போதுமே உனக்கு வேணும். பாவமே இல்லாம தான் வாழணும், அதுக்கு இயேசுதான் எப்போதுமே உனக்கு வேணும். வெற்றி மேலே வெற்றி, இனி தோல்வி இல்லை உனக்கு. வெற்றி மேலே வெற்றி, இனி தோல்வி இல்லை உனக்கு.
ஏ இப்போ புரிஞ்சுக்கிட்டு எனக்கு. ஓகே ஓகே, சூப்பர். நான் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
ஏய் சூப்பர் சூப்பர், இதை அப்படியே ஃபாலோ பண்ணு, உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிடலாம்.
<laughs>
ஏ ஜெரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சப்பா.
ஏதா இருக்க, என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லா பக்கமும் எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஏன்பா திட்டுறாங்க? உன்னை திட்டுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லையே.
அதான் எனக்கும் தெரியல, திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன் தான் அந்த உலகத்துல வாழ்றோமோன்னு நினைக்கிறேன்.
ஏய், அப்படி சொல்லாத. இந்த உலகத்துல நீ பாக்கியவான்பா.
பாக்கியவானா அப்படின்னா என்ன?
பாக்கியவான்னா என்னன்னு தெரியுமா? இப்ப நான் ஒரு பாட்டா பாடட்டுமா?
பாக்கியவான் யாரு உலகில்? பாக்கியவான் யாரு? பாக்கியவான் யாரு உலகில்? பாக்கியவான் யாரு? நடப்பவனுக்கு சைக்கிள் கிடைச்சா பாக்கியவான் அல்ல. சைக்கிள் போய் பைக் கிடைச்சாலும் பாக்கியவான் அல்ல. பைக்கு போய் காரு கிடைச்சா பாக்கியவான் அல்ல. காரை விட்டு பிளேன்ல பறந்தாலும் பாக்கியவான் அல்ல. பாக்கியவான் யாரு? அப்போ பாக்கியவான் யாரு? பாக்கியவான் யாரு? அப்போ பாக்கியவான் யாரு? உலக செல்வங்கள் ஒருங்கே கிடைச்சாலும் பாக்கியவான் அல்ல. கிறிஸ்துவை காணாமல் விசுவாசிப்பவன் அவனே பாக்கியவான். உலக செல்வங்கள் ஒருங்கே கிடைச்சாலும் பாக்கியவான் அல்ல. கிறிஸ்துவை காணாமல் விசுவாசிப்பவன் அவனே பாக்கியவான். உலகில் அவனே பாக்கியவான். அவனே பாக்கியவான். உலகில் அவனே பாக்கியவான்.
சூப்பரா புரிஞ்சுக்கிட்டு. ஆமா ஆமா ஆமா, சரி, நல்லா அழகா சொன்னீங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில நமக்குன்னு ஏசப்பா என்ன செஞ்சாங்க?
அதுவா, ஏசப்பா நிறைய செஞ்சிருக்காங்க. அதுல ஒண்ண மட்டும் நான் உனக்கு சொல்லட்டுமா?
நீயும் நானும் மகிழ்ந்திருக்கவே அவர் துயரப்பட்டார். நீயும் நானும் மகிழ்ந்திருக்கவே அவர் துயரப்பட்டார். உலக பாவம் நீக்கவே அவர் தன்னையே கொடுத்தார். அவர் தன்னையே கொடுத்தார். உலக பாவம் நீக்கவே அவர் தன்னையே கொடுத்தார். அவர் தன்னையே கொடுத்தார்.
எனக்கு ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இதை நான் அப்படியே ஃபாலோ பண்றேன்.
நீ மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாதுப்பா, எல்லார்ட்டையும் சொல்லணும். ஆமா, அதுதான் முக்கியம்.
ஹே டைகர், எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆளையே காணோமே, எங்க போன?
நான் எங்க தான் போவேன், அப்படி காட்டு பக்கம் ஊர் பக்கமா அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தேன். அதான் ரொம்ப நாள் ஆகி போச்சு உன்னை பார்த்து. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். ஆமா, உனக்கு பைபிள் கதைகள் நிறைய தெரியுமாமே?
பைபிள் கதைகள்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா, அதுல சமீபத்துல நான் ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த பக்கத்துல ஒரு கோயில், வேத கோயில் இருந்துச்சா, அங்க ஒரு பாட்டு சத்தம் கேட்டுச்சு. நான் நின்று கவனிச்சேன். என்னன்னு பார்த்தா அந்த பாட்டுல ஒரு நல்ல சம்பவம் இருந்துச்சு. அந்த பாட்டு என்ன தெரியுமா?
பாட்டு ரொம்ப சூப்பரா இருக்குதே. இந்த பாட்டுல அந்த அண்ணமாரெல்லாம் எவ்வளவு தைரியமா இருந்திருக்காங்க, பலசாலிகளா இருந்திருக்காங்க. ராஜாட்டே தைரியமா பேசியிருக்காங்க. நமக்கெல்லாம் இப்படி தைரியம் கிடைக்கணும்னா அல்லது உடம்புல நல்ல வலிமை வேணும்னா என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்? நல்ல பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு அப்படியே நிறைய சாப்பிடலாம். சாப்பிட்டா பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க பசங்க. இந்த பையங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா அது சும்மா சரீரத்திற்காக தான் அதை சாப்பிடலாம். ஆனா உண்மையிலேயே நம்ம தைரியமா இருக்கணும்னா அதுக்கு நான் ஒரு பாட்டை கேட்டேன். அந்த பாட்டு எப்படி இருந்துச்சு தெரியுமா? சூப்பரா இருந்துச்சு. அதை நீ கேளு, டைகரமே கேளுமே.
பூஸ்ட் சாப்பிட்டு ஃபுட்பால் டீம்ல கேப்டன் ஆகுவாயோ? லயன் டேட்ஸ் சாப்பிட்டா சிங்கம் போல தான் ஸ்ட்ரென்த் உனக்கு வருமோ? பூஸ்டர் இயேசு உனக்குள்ள இருந்தால் அதுவே பலமாகும். நீ கேப்டன் ஆகலாம். வசனமும் பாலை பருகி நீ வாழ்ந்தால் வல்லவன் ஆகலாம். உன் வாழ்வும் ஒளியாகும், உன் வாழ்வும் ஒளியாகும்.
ஏ அப்பா பாபா, சூப்பர் சூப்பர். ஆமா ஆமா, இயேசு நமக்குள்ள இருந்தாதான் நமக்கு உண்மையான பலன் கிடைக்கும்.
இப்போ நமக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளைகளுக்கும் புரிஞ்சிருக்கும்.
இப்ப பாருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து நாம எப்படி வாழணும்னு இந்த உலகத்துல வாழ்ந்தா ஜெயிக்கலாம்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? 1 2 3 ஸ்டார்ட்.
Okay, bye.
Bye.
Bye.